ஆ வணக்கம். நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு நியர் கோவில்விளை. இது NGO Colony க்கு பக்கம். நீங்கள் நாகர்கோயிலேருந்து க கால்குலேட் பண்ணிங்கன்னா ஒரு அஞ்சரை ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லொக்கேஷனுக்கு வந்துடலாம். இது வந்துட்டு உங்களுக்கு ஏழு சென்ட்டு. ஏழு சென்ட் வந்து காம்பவுண்ட் போட்டு உங்களுக்கு வந்து நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. இது வந்து ரோடு, ரெண்டு ரோடு. ஆக்சுவலாக வந்து மூணு முக்கு ரோடு. அதில் நம்ம க நம்ம லேண்டுக்கு வந்து ரெண்டு சைடு ரோடு வரும். ஸோ நல்ல ஒரு லேண்டு உங்களுக்கு வந்துட்டு. இப்போ NGO Colony யில் வந்துட்டு இப்போ அங்கே ரேட்டு ரொம்ப கொஞ்சம் அதிகம். ஸோ அதிகம் மீன்ஸ் இப்போது அதிலேருந்து கொஞ்சம் வெளியில் ஒரு அதிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வேறு நல்ல லேண்ட் இருந்ததுனாக்கி பெரிய வீடாக போடலாம், இல்லாட்டா கமர்ஷியல் பர்பஸ்ஸு அந்த இதுக்கு இது சூட்டபுளாக இருக்கும். ஏன்னா ரேட்டு அதை கம்பேர் பண்ணும்போது இங்கே பாதியாக தான் வரும். ஸோ இது வந்து அட்வான்டேஜ் வந்துட்டு ரெண்டு சைடு வந்து உங்களுக்கு வந்து ரோடு இருக்குது, சப் ரோடு. ஸோ அது ஒரு அட்வான்டேஜ். ஸோ நீங்கள் NGO Colony சரௌண்டிங்ஸில் கொஞ்சம் அவுட்டரில் இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னா இந்த லேண்ட் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். இது நீங்கள் பார்க்கணுன்னா சொல்லுங்கள், உங்களுக்கு லொக்கேஷனை வந்து காணிக்கலாம். பிடிச்சதுன்னா ஓனர் வந்து நியர்பை தான், பக்க பக்கம்தான். ஸோ டைரெக்டாக அங்கேயே பேசிக்கிடலாம். ஸோ பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள்.